நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு மேக்ஸ் தமிழுக்கு. ஓகேங்களா? கூடிய விரைவில் ஜிஎஸ்க்கும் ஓகேங்களா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா கொஞ்சம் சிலபஸ்ல இல்லாத கேள்விகளும் சில கேள்விகள் இதுல இருக்கும். ஓகேங்களா? அதுக்கே ஆன்சர் பண்ண முடியலன்னு கவலைப்படாதீங்க, அது நம்ம சிலபஸ்ல இல்லை. ஓகேங்களா? சிலபஸ்ல இருக்கிறதுக்கே நீங்க ஆன்சர் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? ஓகேங்களா? தேனரசன் அவர்களுடைய படைப்பு எது இல்லைன்னு பார்த்தோம்னா இந்த மழை பற்றிய பகிர்தல்கள். ஓகேங்களா? இது யாருன்னா பிருந்தா அவங்களுடைய நூல். ஓகேங்களா? அப்போ இது அவங்களோ அவரோட படைப்பு இல்லை. ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு. பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா இதுல எட்டு. ஓகேங்களா? எட்டு எப்படி பிரிக்கலாம்னா நார்மலா எட்டு அப்படின்றது ஒரு எண். ஓகேங்களா? அது எல்லாருக்கும் தெரியும். இந்த எட்டை ஓகேங்களா எல் கூட்டல் தூ அப்படின்னு பிரிச்சோம்னா எல்லுனா எல்லை உன். ஓகேங்களா? எல் கூட்டல் தூன்னு பிரிச்சோன்னா என்ன பொருள்னா எல்லை உன் அப்படின்னு பொருள்படும். ஓகேங்களா? தனிமொழினா தனியா நின்னு பொருள் தரும். ஓகேங்களா? தொடர்மொழினா ரெண்டு சொற்கள், ரெண்டு தனிமொழி சேர்ந்து ஆஹ் தொடர்மொழியா பொருள் தரும். ஓகேங்களா? அதுவே பொதுமொழி அப்படின்னா என்னன்னா தனியா இருக்கும்போது ஒரு பொருளையும் அந்த சொல் அப்படியே இருக்கும்போது ஒரு பொருளையும் அதை பிரிச்சா வேற ஒரு பொருளையும் தந்தால் அது பொதுமொழி. ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கும். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்பிளும் இருக்கும். எட்டு அடுத்ததா வேங்கை. ஓகேங்களா? வேங்கை அடுத்தது அதை பிரிச்சனா வேம் கூட்டல் கை அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போ இதுல எது பொதுமொழி? எட்டு. எட்டுன்றது நார்மலா எட்டுன்னு நம்ம படிச்சோம்னா ஒரு எண், அதுவே பிரிச்சோம்னா எல் கூட்டல் து எல்லை உன் அப்படின்னு பொருள்படும். ஓகேங்களா? காலம் கடந்த பெயரெச்சம், இதுவும் புத்தகத்துல இருக்கு. ஓகேங்களா? காலம் கடந்த பெயரெச்சம் என்னன்னு பார்த்தோம்னா வினைத்தொகை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா? இது நம்ம சிலபஸ்ல இல்ல, இருந்தாலும் ஜஸ்ட் பார்த்துப்போம் இதெல்லாம். ஓகேங்களா? தேனரசன் கூட சிலபஸ்ல இல்ல. ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம பார்த்துப்போம். பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? ஓகேங்களா? பாஞ்சாலி சபதத்துல பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் துரியோதனன். ஓகேங்களா? ஆன்சர் துரியோதனன். அடுத்த கொஸ்டின், காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? யாருன்னு பார்த்தோம்னா திருவிகா. ஓகேங்களா? யாரு? திருவிகா. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு திரும்பவும் கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? திராவிட மொழிகள் சார்ந்த கேள்விகள் வரும். ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்கு வர எக்ஸாம்ல. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். ஓகேங்களா? கால்டுவெல். நாடு மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? யாருன்னா வேற யாரும் இல்ல, பாரதியார். ஓகேங்களா?
உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? எதுன்னு பார்த்தோம்னா நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல் தான் உழைக்கிற மக்கள், ஓகேங்களா, வேலை செய்யற மக்கள் அவங்களுக்கு களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து வாய்மொழியா பாடுற பாடல். இத வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததா பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? ஓகேங்களா? பகை என்னும் பொருள் தர ஓரெழுத்து ஒரு மொழி எதுனா தூ. ஓகேங்களா? தூ தான் பகை என்னும் பொருள் தரும் ஒரு எழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? அடுத்ததா தவறான ஒலிமரபு சொல்லை தேர்க. ஓகேங்களா? குயில் கூவுமான எஸ் குயில் கூவும், அது கரெக்டான மரபுல இருக்கு. மயில் அகவும், கிளி பேசும், கிளி கொஞ்சம் கூட கொடுப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொடுத்தாலும் கரெக்ட் தான், பேசவும் கரெக்டு, கொஞ்சமும் கரெக்டு. புறா என்ன பண்ணுனா குணுகும். ஓகேங்களா? இங்க குணுகும்னு பதில் குழறும்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? புறா குழறும் என்பது தவறான ஒலிமரபு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உழவு பற்றிய பழமொழியை தேர்க. ஓகேங்களா? சில பழ பழமொழிகள் இருக்கு, அதுல உழவு பற்றிய பழமொழி எது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். இதுலயே உழுறதை பத்தி வந்துருச்சு. அப்ப இதுதான் உழவு பற்றிய பழமொழி. எதுக்கும் அடுத்தது எல்லாத்தையும் செக் பண்ணிடுவோம். வேலியே பயிரை மேய்வது போல ஆடிப்பட்டம் தேடி விதை. ஓகேங்களா? இது கூட உழவு சார்ந்த ஒரு பழமொழி தான். ஆனா இது விதைக்கிறத பத்தி, ஓகேங்களா, காலத்தை பத்தி முக்கியமா சொல்றதால இதுதான் அதை விட சிறந்ததா இருக்கும். ஓகேங்களா? அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல். வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். ஓகேங்களா? எல்லாமே ஓரளவுக்கு என்னன்னா ரெலவெண்டா தான் கொடுத்துருக்காங்க. ஆனா உழுறதை பத்தி கரெக்டா உழவை பத்தி கொடுத்திருக்கிற பழமொழி இதுதான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கூடாய் நட்பு கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறியனவற்றை தேர்க. கூற்று ஒண்ணு. ஓகேங்களா? கூடாய் நட்பு கேடாய் விளையும். அதோட கூற்று என்னன்னா தீயவரோட கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஆமாம், நமக்கு நட்பு நமக்கு கேடயம் போல பாதுகாப்பு தரும். நட்பு நமக்கு பாதுகா கேடயம் தரும், ஓகே தான். ஆனா இந்த பழமொழிக்கு இது சரியான கூற்று அல்ல. ஓகேங்களா? இந்த கூடாய் நட்பு கேடாய் முடியும் என்ற பழமொழிக்கு சரியான கூற்று எதுனா தீயவரோடு, இதுக்கான பொருள் என்னன்னா தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் தான் முடியும் என்பதே பொருள். அப்ப ஆன்சர் என்னன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. ஓகேங்களா? ரெண்டு தவறு. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். ஆனா இந்த பழமொழிக்கான கூற்று இது கிடையாது. ஓகேங்களா? அதனால இந்த இடத்துல இது தவறு. ஓகேங்களா? அடுத்ததா நும்மனை சிலம்பு கழுகி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழக இவ் கழிக இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். பாவகையால பெயர் பெற்ற எட்டு தொகை நூல்கள் எதுனா பரிபாடலும் கலித்தொகையும். ஓகேங்களா? அடுத்ததா அகநாறு அகநானூறு டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த கேள்வி ஓகேங்களா, இந்த கேள்வி இந்த கேள்வி எல்லாம் இப்போ யூனிட் சிக்ஸ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? நம்ம இந்த கொஸ்டினை கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? எட்டு தொகை பத்து பாட்டு தமிழ்ல எது எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் ஜிஎஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா ஜிஎஸ்க்கு நீங்க எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அகநானூறு டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது, நெடுந்தொகை எனவும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரும் முடிஞ்ச அளவுக்கு எட்டு தொகை பத்து பாட்டு சார்ந்த இலக்கியம் சார்ந்த கொஸ்டின்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. டைரக்டா அப்படியே ஜிஎஸ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, யூனிட் சிக்ஸ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அகநமர் காதல் ஐய, ஓகேங்களா, நின்னோடும் எழுவரானோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? ஓகேங்களா? இதையும் நம்ம யூனிட் சிக்ஸ்ல எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கேள்விகளோட எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கேள்வி என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். நின்னோடு எழுவரானோம், நின்னோடு எழுவரானோம். ஓகேங்களா? ராமன் லக்ஷ்மணன் அவங்க நாலு பேருங்களா, அண்ணன் தம்பி அவங்க நாலு பேரு. ஐந்தாவதா நீயும், நாங்க ஆல்ரெடி நாலு பேர் இருக்கோம், நீ என்னோட சேர்த்து ஐந்தாவது அப்படின்னு யார சொல்லியிருப்பாருன்னா குகனை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஓகேங்களா? என்னோட ஐவரானோம் அப்படின்னு ஆறு யார சொல்லியிருப்பாருன்னா சுக்ரீவனை சொல்லியிருப்பாரு, சுக்ரீவன். ஓகேங்களா? ஏழாவது யாரு எழுவரானோம் அப்படின்னு யார சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோம்னா வீடணன். ஓகேங்களா? வீடணன். ஓகேங்களா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நிறைய எக்ஸாம்ஸ்ல ஜென்ரலா இதை கேட்டுருவாங்க. ஓகேங்களா? நின்னோடு ஐவரானோம். ஓகேங்களா? அண்ணன் தம்பிக்கு நாலு பேரு, இப்போ உன்னோடு சேர்த்து அஞ்சு பேர் ஆனோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா குகன். ஆறு பேர்னு சொன்னது சுக்ரீவன், ஏழு பேர்னு சொன்னது வீடணன். ஓகேங்களா? அப்ப இந்த கேள்விக்கு ஆன்சர் வீடணன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு சிவனடியார் பெருமையும் ஓர் அடியில் கூறும் நூலை பாடியவர் யார்? யாருன்னு பார்த்தோம்னா சுந்தரர். ஓகேங்களா? அடுத்ததா திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களோட எண்ணிக்கை. திருவிளையாடல் புராணத்துல எத்தனை திருவிளையாடல்கள் ஒண்ணுதான் அறுபத்தி நான்கு. ஓகேங்களா? ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அறுபத்தி நாலு. ஓகேங்களா? முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னா இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்ததா அகரவரிசையில் அமைந்தெழுது. ஓகேங்களா? ஈஸியா கொடுத்துருக்காங்க நமக்கு, மா வரிசை தான். ஓகேங்களா? மா மீ மு மு மீ. ஓகேங்களா? கொஞ்சம் மாறிங்களா? மண்ணு, அடுத்ததா மான் வரணும். ஓகேங்களா? அப்ப மண், மான், மிளகு, மீன், முன், மூடி, மெல்ல, மேடு. அப்ப இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மாமா மீ மீ மு மு மே மே. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வேர் சொல் காண்க. ஞாலம். ஞாலம்னா உலகம், அதுக்கு வேர் சொல் என்னன்னா ஞால். ஓகேங்களா? வேர் சொல் ஞால். பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது. ஓகேங்களா? இது வழுன்னு தெரிஞ்சிடுச்சு. இதுல என்ன வழு? ஓகேங்களா? அவங்களே கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டாங்க. அப்ப இது என்ன வழுவாதான் இருக்கணும்? வினா வழுவாதான் இருக்கணும். ஓகேங்களா?
அடுத்ததா பொருந்தாததை கண்டறிய. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பொருந்தாததை நீங்க இவ்வளவு நல்லா பார்த்துருக்க மாட்டீங்க. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய். ஓகேங்களா? இது மட்டும் தண்ணீர் தொட்டி. இந்த அளவுக்கு எளிமையா இதுக்கு முன்னாடி நம்ம எதுலையுமே பார்த்ததில்ல. ஸோ பொருந்தாத இணை எதுனா இந்த தண்ணீர் தொட்டி தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆதிரையன் என்பது எவ்வகை பெயர் சொல்லை குறிக்கிறது? ஆதிரையன், ஓகேங்களா, சித்திரையன், இதெல்லாம் எதனா காலப்பெயர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் காலப்பெயர். சொற்களை முறைப்படுத்துக. ஏகலை கலையை அம்பு விடும் கலையை, எஸ் இதுதான் கரெக்ட். அம்பு விடும் கலையை ஏகலை என்கிறது என்றது தமிழ். ஓகேங்களா? சொற்கள் இதை நம்ம இப்படி முறைப்படுத்தினாதான் நமக்கு பொருள் கரெக்டா முழுமை பெறும். அம்பு விடும் கலையை ஏகலை என்கிறது என்றது தமிழ். இதுவும் பல முறை ரிப்பீட்டடான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? நிறைய முறை டிஎன்பிஎஸ்சில ரிப்பீட் ஆன ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? புத்தகத்துல இருக்கு. ஓகேங்களா? புக்ல இருக்கிற கொஸ்டின் தான் இது. அதனாலதான் பல முறை ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. நா, ஓகேங்களா? நா, நாவு, நாக்கு. ஓகேங்களா? எது வேணாலும் வரலாம், நாக்கு. அடுத்ததா பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தாள், தாள். ஓகேங்களா? தாள்னா தாளாட்டு. ஓகேங்களா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, ஈஸியா நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். தாள்னா நாக்கு. ஓகேங்களா? நாவை அசைத்து பாடும் பாடல் தாளாட்டு. ஓகேங்களா? அப்போ தாளுக்கு நாவு, சோ நாவை அசைத்து பாடும் பாடல் தாளாட்டு. தாள்னா பாதம்னு பொருள்படும். ஓகேங்களா? அடி, பாதம், இதெல்லாம் பொருள்படும். அப்ப ஆன்சர் தாளாட்டு பாதம். ஓகேங்களா? தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? எங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. ஓகேங்களா? இது கண்டிப்பா எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. ஓகேங்களா? அடுத்ததா கிரேக்க அறிஞர். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினை யூனிட் சிக்ஸ்ல நீங்க எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதல் முறையாக தமிழகத்தின் முதல் முறையாக உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிடுகிறார்? எந்த ஊரை வந்து தாலமி குறிப்பிடுறாருன்னா கரூரை தான். ஓகேங்களா? உள்நாட்டிலே வணிக மையமா திகழ்ந்தது அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? கரூர் என்பதே சரியான விடை. இந்த கொஸ்டின் மறந்துடாதீங்க, யூனிட் சிக்ஸ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலை தலைநகரை காப்போம் என முழங்கியவர் மபொசி. ஓகேங்களா? இது நம்ம சிலபஸ்ல இல்ல, பட் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அம்பேத்கரின் இயற்பெயர் யாருன்னா பீமாராவ் ராம்ஜி. அடுத்த கொஸ்டின், வாணிதாசனின் நூல்கள். ஓகேங்களா? என்ன வரும்? தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். உங்களை ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? அடுத்ததா ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் யார்? ஓகேங்களா? ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டி கொண்டேனே, இந்த கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க, நம்ம எக்ஸாமுக்கே வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேங்களா?
ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்புற பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேங்களா? அடுத்ததா வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஷாக விரும்பினார். என்னவா இருக்கணும்னு குலசேகர ஆழ்வார் விரும்புறாருன்னா ஒரு படியாச்சும் நான் இருக்கணும் அப்படின்னு விரும்புறார். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும், இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியவர் யார்? பாவாணர். ஓகேங்களா? தேவநேய பாவாணர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண் பார்ப்புலவர். ஆல்ரெடி நம்ம கேட்டுட்டோம் இதை, ஔவையார். ஓகேங்களா? ஆன்சர் ஔவையார். ஓகேங்களா? கூற்று காரணம். கூற்று காவடியாட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடுகள் பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைக்கின்றனர். ஆமாம். உங்களை எப்படி இருக்குங்களா காவடி? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்று பெயர். ஆமாம். அப்ப கூற்றும் சரி காரணமும் சரி. ஓகேங்களா? அடுத்ததான் மரக்கால் கூத்து. மரக்கால் கூத்துனாலே என்ன கூத்து வரும்? பொய்க்கால் கூத்து. ஓகேங்களா? கூத்து குதிரை ஆட்டம். ஓகேங்களா? பொய்க்கால் ஆட்டம், குதிரை ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம். அடுத்ததா உலக சரித்திரம். ஓகேங்களா? என் சரித்திரம்னு ஒரு நூல் இருக்கு. ஓகேங்களா? என் சரித்திரம் உவேசா எழுதியிருப்பார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை. ஓகேங்களா? சப்போஸ் உவேசா கொடுத்திருந்தா கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அவர் எழுதுனது என் சரித்திரம். ஓகேங்களா? உலக சரித்திரம் என்று உலக புகழ்பெற்ற நூலோட ஆசிரியர் நேரு. ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? என் சரித்திரம் உவேசா நம்ம சிலபஸ்ல இருக்காரு. ஓகேங்களா? ஆனந்த விகடன்ல எந்த நூல்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? எந்த பத்திரிகை? ஆனந்த விகடன்ல அவரோட சுயசரிதை என் சரிதம் அப்படின்ற பேர்ல உவேசா எழுதிட்டு வந்தார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக சரித்திரம்னா நேரு. அடுத்ததா ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். ஓகேங்களா? கிணற்று தவளைனா என்னன்னா ஒரே இடத்துல, ஓகேங்களா, ஒரு இடத்தை விட்டு போகாம அதே இடத்திலே இருக்கிறது தான் கிணற்று தவளை. ஓகேங்களா? வேற எதுக்கும் முயற்சி பண்ணாம இருக்கிறது. ஓகேங்களா? வளவன் எல்லாம் அறிந்தவன். ஓகேங்களா? இது வராது. வளவன் ஏதும் அறியாதவன். ஓகேங்களா? இதுவும் வராது. வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். ஓகேங்களா? அவருக்கு ஆப்ஷன் இருந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, கிணற்று தவளை போல அந்த இடத்த விட்டு வெளியில போக மாட்டாங்க. ஓகேங்களா? குறுகிய அறிவுடையவன் ஆக வாழ்ந்தான். அப்போ கரெக்டான பொருள் எதுனா இதுதான். ஓகேங்களா? குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல. குன்றின் மேல் விட்ட விளக்கு போகலன்னா ரொம்ப புகழ் பெற்று விளங்குறது. ஓகேங்களா? பரவியது குன்று. பார்ப்போம் இதுக்கு என்னென்ன ஆப்ஷன்னு.
விளக்கு குன்றின் மேல் அமைந்துள்ளது. பரம்பு மலையின் புகழ் மங்கியதுன்னு இருக்கு. ஓகேங்களா? இதுவும் வராது, இதுவும் வராது. ஆப்ஷன் சி பாருங்க, பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. ஓகேங்களா? ரொம்ப புகழ் பெற்று விளங்குறது தான் இதை குறிக்குது. ஆன்சர் பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. ஓகேங்களா? கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? இங்க பாருங்க, கொஸ்டின் மார்க் இருக்கு, இது வராது. வேளா இலக்கணத்தை நன்றாக படி. ஓகேங்களா? இதுவும் வராது. அமைச்சர் விருது வழங்கினார். ஓகேங்களா? அமைச்சர் விருது வழங்கினார் என்பது செய்வினைக்கான வாக்கியம். ஓகேங்களா? கரெக்டா இருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. இவ்வளவு நாள் நம்ம பார்த்த கொஸ்டின்ல என்னை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு கொஸ்டின் இதுதான். ஓகேங்களா? பாரதியாரோட நிற்பதுவே நடப்பதுவே பாடல் எல்லாரும் கேட்டிருப்போம். அந்த பாடல் வரியை கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதுல வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை நம்ம படிச்சு புரிஞ்சானா இதுக்கு நம்மளால ஆன்சரை எளிமையா போட முடியும். ஓகேங்களா? காணலின் நீரோ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, காணலின் நீரோ. ஓகேங்களா? நீரோ அப்படின்னு ஒரு ஐயத்தை எழுப்புற மாதிரி, வினாவை எழுப்புற மாதிரி இருக்குங்களா? அப்ப இது வினா தொடர். நானும் ஓர் கனவோ. ஓகேங்களா? இதுவும் வினா எழுப்புது. காட்சி பிழைதானோ. ஓகேங்களா? இதுவும் ஒரு வினாவை எழுப்புது. ஆனா இதை பாருங்க, வானகமே இளவையிலே மரச்செறிவே. ஓகேங்களா? இது என்னன்னா வினாவை எழுப்பல, வானத்தை இளவையில மரத்தோட செறிவை பத்தி பேசுறதை தவிர வினாவை எதுவும் எழுப்பல. ஸோ வினா தொடர் அல்லாத ஒரு ஆப்ஷன் எதுனா இதுதான். ஓகேங்களா? ஆன்சர் வானகமே இளவையிலே மரச்செறிவே. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கொஸ்டின். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டா அவ்வளவு சீக்கிரம் நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு கொஸ்டின். அடுத்த கொஸ்டின், அடிநிமர் அடிநிமர் வில்லாச் செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? இந்த பாடல் வரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு ஜிஎஸ்ல கேள்வியில கேட்கலாம். கனிமேதாவியர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஃபர்ஸ்ட் கனிமேதாவியர் யாரு? ஏலாதி, அறநூலான ஏலாதியை இயற்றியவர். இவருக்கு கனிமேதையர் என்ற மற்றொரு பொருளும் பெயரும் உண்டு. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்ததா வேற கொஸ்டின் பார்ப்போம். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள். ஓகேங்களா? என்று பாராட்டியவர் யார்? ஏன்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அடுத்த கொஸ்டின், தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல். டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல பல முறை கேட்கப்பட்ட கேள்வி இது. என்னன்னா திருமந்திரம். ஓகேங்களா? சித்தர்கள் சார்ந்து திருமூலர் சார்ந்த கேள்விகள் மேக்சிமம் எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இடம்பெற்றணும். அப்படி முக்கியமா இடம்பெற்ற ஒரு கொஸ்டின்ல அடிக்கடி ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட கொஸ்டின்ல இதுவும் ஒண்ணு. தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். அடுத்ததா பாவாணர் குறித்த ஒரு கூற்று. ஓகேங்களா? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஆமாம். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர அகர முதலி திட்ட இயக்குநராகவும் ப பணியாற்றியவர். எஸ். அடுத்ததா பள்ளி பறவைகள் என்னும் நூலை எழுதியவர். பள்ளி பறவைகள் நூறு ஆஹ் நூல் பள்ளி பறவைகள் நூல் வந்து பாவலரோட நூல். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனாருடைய நூல் இது, பாவாணர் நூல் அல்ல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் கூற்று ஒன்னு ரெண்டு மட்டும் சரி.
தம் மீது எச்சமிட்ட கொக்கை வீழ்த்தி பார்த்தே எரித்தவர். ஓகேங்களா? தம் மீது எச்சமிட்ட கொக்கை என்ன பண்ணிட்டாரு? பார்த்தே எரிச்சிட்டாரு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட சித்தர் யாருன்னா கொங்கண சித்தர். ஓகேங்களா? கொங்கணர், கொங்கண சித்தர். ஓகேங்களா? அட்டமா சித்திகள், இதில் அட்டம். ஓகேங்களா? இதுல அட்டம் என்ற சொல் சொல்லின் பொருள் என்னன்னா எட்டு. ஓகேங்களா? எட்டு. ஓகேங்களா? அடுத்ததா வல்லை பாட்டு என்பது. ஓகேங்களா? வல்லை பாட்டு என்பது உலக்கை பாட்டு. ஓகேங்களா? நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு தான் உலக்கை பாட்டு அல்லது வல்லை பாட்டு. ஓகேங்களா? ஆன்சர் முடிஞ்சது. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கில இருந்து நாளையில இருந்து ஜிஎஸும் வரும். ஓகேங்களா? ஜிஎஸும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா ஒவ்வொரு டாபிக்கா பார்ப்போம். நாளைக்கு முதல்ல பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? டைம் எந்த டைமுக்கு போடலான்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா காலையில மேக்ஸ் போகுது, ஓகேங்களா? நைட்ல தமிழ் போகுது. இடைப்பட்ட நேரத்துல ஏதாச்சும் ஒரு நேரம் சொல்லுங்க. அந்த டைம்ல நம்ம ஜிஎஸ்ஸை பார்த்துட்டு வரலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஏன்னா காலையில பார்த்தாலும் கஷ்டமா இருக்கும், நைட்ல பார்த்தாலும் கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? அதனால இதுக்கு இடைப்பட்ட டைம் ஏதாச்சும் ஒரு டைமை சஜஸ்ட் பண்ணுங்க. அந்த டைம்ல நம்ம அந்த வீடியோவை தினந்தோறும் பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.